ஒருத்தர் ரிப்போர்ட் கொடுக்க போனான். பெரிய கியூவில் நின்று இருந்திருக்காங்க. முதல் ஒருத்தன் போன ரிப்போர்ட் கொடுத்தான், என் எருமாடு ஒன்று காணாமல் போச்சுங்க அப்படின்னு சொல்லி. அப்படியா கொண்டாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு, யார் மேலே நீங்கள் சந்தேகப்படுறீங்களோ அதை அந்த நோட்டில் எழுதி வச்சுட்டு போங்க அப்படின்னு. அதே போல் யார் மேலே சந்தேகப்படுறா நோட்டில் எழுதி வச்சுட்டு போயிட்டேன். ரெண்டாவது ஒருத்தன் அவனுக்கு ஆம்பளை பையன் பிறந்திருக்கு, அந்த சந்தோஷத்தை கொண்டாருக்கு சப் இன்ஸ்பெக்டர் ஸ்வீட் கொண்டு வந்தான். ஸ்வீட் கொண்டு வந்தேன், இந்தாங்க ஆம்பளை பையன் பிறந்திருக்கு அப்படின்னா வழக்கம் போல் அவர் ஒரு சாக்லேட் எடுத்துட்டு, நீங்கள் யார் மேலே சந்தேகப்படுறீங்களோ அந்த நோட்டில் எழுதி வச்சுட்டு போங்க அப்படின்னாராம். நகைச்சுவை முத முத வந்தது வந்து பரமார்த்த குருகதை தான் உரைநடையில் வந்த முத நகைச்சுவை, வீரமாமுனிவர் எழுதுனது. அது ரொம்ப சுவையாக இருக்கும். எப்படின்னா மன்னர் குதிரை மட்டி மடையன் அவர் வந்து முதல் குரு, மீதி நாலு பேர் அஞ்சு பேர் சீடங்க இருப்பாங்க, மட்டி மடையன் சிலேத்மேன்னு சொல்லி பெரிய படா பாடு படுத்துவாங்க அவரை போட்டு. குதிரை போயிட்டே இருந்தா இவங்க பின்னாடி போயிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் தூரம் போனோன்னா குருநாதருடைய தொப்பி கீழே வந்துருச்சு. யாரும் கண்டுக்கலாம், இவாட்டு வந்தாங்க. திரும்பி பார்த்தார் குருநாதர், தொப்பி கீழே வந்துச்சு மடையங்களே எவனாச்சும் எடுத்து வந்தீங்களாடா? நீங்க சொல்லல குருநாதரே, நீங்க சொல்லாம நாங்க எப்படி எடுத்து வருவோம்?
மேலும் சிரித்து மகிழ இப்போதே அசத்தல் டிவி சேனலை Subscribe செய்து விடுங்கள்.